Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற, துதிக்கிற, மகிமைப்படுத்துகிற தேவனுடைய பரிசுத்தமான ஓய்வு நாளிலே கர்த்தரை தேடி கூடி ஆராதிக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு நாம் ஆ- ஆராதனை செலுத்தும்படி அவர் கிருபை பாராட்டுகிறபடி நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். விசுவாசிகளாக, குடும்பங்களாக, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக ஆவியோடு உண்மையோடும் ஆராதிப்பது எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய மகிமை பாருங்கள். அந்த இந்த நாட்களிலும் கூட ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களுக்காக, எனக்காக, அவருக்கு என்று நாம் வாழ்வதற்கான மேன்மையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இப்பொழுது உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை சொல்லி நாம் அவரை ஆராதிப்பதை குறித்து பேசுகிறார் பாருங்கள். நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்துக்கும் மேலானது. ஹல்லேலூயா. உயர்ந்த நாமம், மேலான நாமத்தை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நாமம் உயர்ந்தது. இந்த பூமியில எத்தனையோ நாமங்கள் இருக்கிறது, ஆனால் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமம். ஆமென். வானத்தின் கீழும் பூமி எங்கும் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவர் நாமம் அதிசயம், அவர் நாமம் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, அதிசயமான நாமத்தை உடையவர். அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்றால் அவர் இரட்சகர், ரட்சிக்கிறவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவருடைய நாமத்தை நாம் பற்றி கொள்ளும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம், விடுவிக்கப்படுவோம், சுகமாக்கப்படுவோம். இந்த காலை வேளையில கூட ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே அவருடைய நாமத்தை பற்றி கொள்ளுகிற ஒரு ஒரு பலன் இல்லாமல் இருந்தால் அவர் நாமத்தில் அற்புதத்தை கேளுங்கள், சுகத்தை பலத்தை கேளுங்கள். காரணம், அவரே சர்வ வல்ல நாமம் உடையவர். அவர் நாமம் உயர்ந்தது, மேலானது. அதை ஆராதிக்கும் பொழுது நமக்கு அந்த வல்லமை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில பாருங்கள், எப்பொழுது அவர் நாமத்தை அவன் பாடி மகிமைப்படுத்தி கொண்டே இருந்ததுனால அவனுடைய வனாந்தர வாழ்க்கையெல்லாம் ஆண்டவர் செழிப்பாய் மாற்றினார். அவனை சுற்றியிருந்த யுத்தங்களெல்லாம் ஓய பண்ணினார். அவனுடைய தாழ்நிலையிலிருந்து தூக்கி எடுத்து சிங்காசனத்தில் வைத்தார். நாம் இப்பொழுது கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாகிலும் அவரை விட்டு தூரமாக இருக்கிற, அவர் நாமத்துக்கு சாட்சி இல்லாமல், கீழ்ப்படியாமல், அவர் நாமத்தை பாடி ஆராதிக்காமல், துதிக்காமல், பாரம்பரியத்திலோ சடங்காச்சாரத்திலோ அவரை விட்டு தூரமாக இருந்தால் ஒப்பு கொடுப்போம். அவர் நாமத்தை பற்றி கொள்வோம். பரலோக பிதாவே, உம்முடைய நாமம் உயர்ந்தது மேலானது என்று சொல்லி அறிந்து உம்மை துதித்து ஆராதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியாய் உம்முடைய உயர்ந்த நாமத்தில் ஆசீர்வதியும், உயர்ந்த நாமத்தில் மேலான நாமத்தில் ஆசீர்வதியும். இன்னும் ஒவ்வொருடைய குடும்பத்திலே மனம் திரும்பாத, ரட்சிக்கப்படாத, உம்மை ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்க முடியாத பாரம்பரிய சடங்காச்சாரம், சாபக்கட்டுகள், பாவத்தின் பிடிகள், பின்மாற்றத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவித்து உம்முடைய மேலான நாமம் இரட்சகர் என்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதியும். அவர்களுக்கு வேண்டிய சமாதானத்தை, சந்தோஷத்தை, விடுதலையை, ரட்சிப்பை கட்டளையிடும். வியாதி சுகமடைக்க பண்ணுகிற அந்த நாமத்தை இப்பொழுது அவர்கள் சொல்லட்டும், இயேசு கிறிஸ்து என்று சொல்லட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும், சாட்சியாய் நிறுத்தும். ஆண்டவரே, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையை தாழ்நிலிருந்து தூக்கி எடுத்து உயர்த்தினது போல, செழிப்பாய் மாற்றினது போல ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆசீர்வதித்து உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். நாங்கள் எப்பொழுதும் உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த, உம் நாமத்தை உயர்த்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் மேலான நாமத்தை, உயர்ந்த நாமத்தை மகிமைப்படுத்துவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம்.